மணப்பட்டி முத்து பாண்டியவர்கள் கரிகாலன் காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு. அப்ப சப்ஜெக்ட் தம்பி சப்ஜெக்ட் உள்ள வந்து உலா கமிட்டியினுடைய உத்தரவு உள்ள வந்து உட்காந்துருங்க. அழைப்பதை வருகை சிறப்பிக்க திருவாதவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் அவர்கள் வருகை அன்போடு இருக்கின்றார். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. அழைப்பதை வருகை சிறப்பிக்க திருவாதவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் அவர்களை வருகை வருகை அன்போடு இருக்கின்றோம். அவர்கள் விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது.
ஹலோ ஹலோ,
இன்னும் பத்து நிமிடத்தில் திராவிட மாடல் நாயகன் தளபதியாரின் அன்பு தம்பியும் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான எங்கள் அரசியல் வழிகாட்டி மூர்த்தி அவர்கள் இன்னும் பத்து நிமிடத்தில் இங்கு வருகை தர இருப்பதால் ஆட்டமும் சிறந்த ஆட்டம், காளையர்களும் சிறந்த காளையர்கள். இன்னும் பத்து நிமிடத்தில் வருகை தர இருக்கும் எங்கள் அரசியல் வழிகாட்டியை திருவாதவூர் ஊராட்சி மன்றம் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasuthevar நினைவாக ராசாதேவர் மரக்கலையினுடைய உரிமையாளர் மலம்பட்டி அண்ணன் கண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்தவா, சிவகங்கை மாவட்டம் பூவந்திக்கு பெருமை சேர்த்தவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்கள் கரிகால காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு திருவாரூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரன் சிக்கந்தர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த காலையை கட்டாயப்படுத்தி திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் எட்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பியார் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யாத்தாரம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திருவாதவூர் திமுக கிளை செயலாளர் ஆதிமா அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருவாதவூர் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஆட்ட நாயகன் யோகேஷ் நினைவாக கல்லணை கல்லணை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பூவந்திக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வெளிவரட்டு ஆட்டநாயகன் அழகர் காளை நினைவாக திருவாதவூருடைய வடமாட்டினுடைய ஆட்டநாயகன் முத்துராம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பி எஸ் ஆர்மி வேளாண் காலை சார்பாக எஸ் பி கோட்டை கட்டப்புலி முனீஸ்வரர் கோவில் காலை சார்பாகவும் மெச்சிக்குளம் வீரமகாளியம்மன் கோவில் சீனியரம்மன் காலை சார்பாகவும் கீழவர்மல் வேம்பு ஐயனார் கோவில் வேம்பு காலை சார்பாகவும் ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு அழைப்பதை வெளியேற்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்ந்த ஐயாபுரத்தை சேர்ந்த எங்களுக்கு தென்னந்தோப்பு வழங்கி சிறப்பித்த உயர்ந்த ஐயாபுரத்தை சேர்ந்த சாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு தென்னந்தோப்பு வழங்கி சிறப்பித்த ஐயாபுரத்தை சேர்ந்த சிவப்பு துண்டான் சாமி அவர்களை சிவப்பு துண்டான் சாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலை பெருமை சேர்த்தவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? அந்த ஐயாபுரம் சாமி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. ஐயாபுரத்தை சேர்ந்த சாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளை. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி கடலோடு ஐயனார் காளியம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அயனாபுரத்தை சேர்ந்த தவசி அவர்களை விழா கமிட்டியாளர்கள் வருக வருக அன்போடு இருக்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றோம்.
அழைப்பு
அழைப்பதை வரையப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் கருப்புக்கால் உயர்தரன் ராமன் அவர்கள் வருக வருக அன்போடு இருக்கின்றோம். அயலாபுரத்தை சேர்ந்த உயர்தரன் தவசு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பாராட்டு பரிசளிக்கப்படுகிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவளவு ஜாம்பவான் பட்டம் பெற்ற ஐயனார் கோயில் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மானப்பட்டிக்கு பெருமை சேர்த்தவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் எட்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தார் நமது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவு குழு சார்பாக நினைவு குழு ஹரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிருந்தா கண் மருத்துவமனை, பாண்டிக்கோவில் ரோடு மதுரை, அழகர் கோவில் ரோடு மேலூர், ராஜசிம்மா டாக்டர் மதுரை அவர்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவு கொள்ள நம்பிக்கை நட்சத்திர நாயகன் அன்பு சகோதரர் ஹரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆனா இந்த என்ட்ரன்ஸ்ல இருக்காம அண்ணே, அந்த தோசை கொஞ்சம் அப்புறம் எடுத்துக்கண்ணே. இந்த தோசை மட்டும் கொஞ்சம் அப்புறம் எடுத்துக்கண்ணே.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆம்பூர் பழைப்பாண்டி சார்பாக ஒன்று இல்லை இரண்டு இல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்திரம் போட்டினா இது இல்ல ஓட்டி.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்கள் கரிகாலன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
அந்த
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு வரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாட்டினுடைய ஜாம்பவான் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம் வடமாடு குழுவினர்களும் வருக வருக என அன்போடு இருக்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு வரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம் வடமாடு குழுவினர்கள் அண்ணன் கண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு இருக்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லோகேஷ் நினைவாக தவசு ராமச்சந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணா
அந்த முன்னாடி நிற்கிறது. அண்ணா அண்ணா முன்னாடி நிற்கிற தோசை கொஞ்சம் ஓரமா எடுத்து போங்கண்ணே. அண்ணா மணப்பட்டி இந்த வண்டி ஓரமா எடுத்து போங்கண்ணே அந்த தோசை. அண்ணா ஜிபிஎஸ் வர்றாங்க, கொஞ்சம் அந்த தோசை ஓரமா எடுத்து போங்க மணப்பட்டி. அண்ணா இந்த டாட்டாசி ஓரமா எடுத்து போங்க. அயனாபுரம் லோகேஷ் நினைவாக, திருவாதூர் லோகேஷ் நினைவாக மாட்டு உரிமையாளர்களே, மாட்டு வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவுற்றது.
என்ன உற்சாகப்படுத்துங்கள். மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். என்ன
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் எட்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யாந்தாள் குழுவோடு ஒய்யாந்தாள் குழுவோடு கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த தோசை முத்த முத்தையாசாமி கொஞ்சம் ஓரமா போடுங்க. இதனை தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் அப்போ எந்திரிக்கிற இரண்டாம் நம்பர். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலைகளா காலையா காலைகளா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா? அப்ப விளையாட்டு நம்ம கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஆனா முன்னாடி இருக்கிற தயவுசெய்து பின்னாடி வாங்க. ஆனா முன்னாடி இருக்கிற தயவுசெய்து பின்னாடி வந்துருங்க. நம்ம விளையாட்டு ஸ்டேஜ் ஸ்டேஜ் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கலப்பான் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்ட வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருவாரூர் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஆட்டநாயகன் யோகேஷ் நினைவாக
கல்லாணி சார்பாக ஒன்றரை ஒன்று ஐநூத்தி ஒன்று, லோகேஷ் சார்பாக ஆனந்த் ராமச்சந்திரன் சார்பாக தவசு சார்பாக ஒன்றரை இருந்த இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு வெளியேற்ற ஆட்டநாயகன் அழகர் சார்பாக ஒரு எதிர் முத்துராம் சார்பாக ஒன்றரை இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா?